ஒரு நாள் குருவை பார்க்க சிஷ்யன் ஒருவன் சென்றிருந்தார். அவர் பாதம் தொட்டு கும்பிட்டுவிட்டு அவர் பாதம் கழுவி பின் குருவை பணிந்து வணங்கி நின்றான். அவனை மேலும் கீழுமாக பார்த்தவர், ஏதோ எதிர்பார்ப்புடன் வந்திருக்கிறாய் போல என்று முகத்தை பார்த்து கேட்டார். அவன் மௌனமாக ஆமாம் என தலையாட்டிவிட்டு மெல்ல ஆரம்பித்தான். நான் நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும், இதற்கு என்ன வழி என்று ஒரு கேள்வியை கேட்டான். குரு புன்முறுவலாக சிரித்துக்கொண்டே அவனை அருகில் அழைத்தார். மெல்ல அவன் தலையை கோதிவிட்டு கன்னங்களை தட்டி கொடுக்க அவனுக்கு முணுக்கென கண்களில் எட்டி பார்த்த கண்ணீரை மெதுவாக துடைத்துவிட்டு, என் சிஷியன் கண் கலங்கக்கூடாது என்று ஆறுதல் படுத்தியவர், நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், பொறுமையாக கேள் என்று மெல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா ஒரு லைக் ஒண்ணு பண்ணிக்கங்க. ஒரு ஊர்ல ஒரு இளவரசன் இருந்தான். ஒரு நாள் அவன் காட்டுக்கு வேட்டையாட போனான். வழியில் அவன் பரிவாரங்களை விட்டு வழி தவறி போய்விட்டான். அவர்களை தேடி தேடி காட்டுக்குள் ரொம்ப தூரம் போய்விட்டான். ரொம்ப களைப்பு, பசி, தாகம், கொஞ்சம் பயம் வேறு. சோர்ந்து போய் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து விட்டான். அது ஒரு கற்பக மரம். நம் மனதில் நினைப்பதை எல்லாம் அப்படியே நிறைவேற்றி வைக்கும் அற்புத சக்தி கொண்டது. ஆனால் அது அந்த இளவரசனுக்கு தெரியாது. ரொம்ப தாகமா இருக்கிறதே, கொஞ்சம் தண்ணி கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று நினைத்தான். சற்று திரும்பி பார்த்தால் அந்த மரத்தடியில் ஒரு சிறு குழி. அதில் குமிழிட்டு நல்ல தண்ணீர் பொங்கி வந்து கொண்டிருந்தது. தாகம் தீர குடித்தான். சற்று நேரத்தில் பசி வந்தது. ஏதாவது சாப்பிட கிடைத்தால் நல்லா இருக்குமே என்று நினைத்தான். அந்த மரத்திலிருந்து சுவையான சில பழங்கள் விழுந்தன. அவனுக்கிருந்த பசியிலும் களைப்பிலும் என்ன ஏது என்று நினைக்க நேரமில்லை. அந்த பழங்களை உண்டு பசியாறினான். பிரயாண களைப்பு, உண்ட மயக்கம், தூக்கம் கண்ணை சொக்கி கொண்டு வந்தது. அட, இப்ப பஞ்சு மெத்தையோடு ஒரு கட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். உடனே ஒரு கட்டில் வந்தது. ஏறி படுத்தான். காலெல்லாம் வலிக்கிறது. பிடித்துவிட ஒரு அழகான இளம்பெண் இருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தான். தங்கென்று ஒரு பெண் தோன்றி அவன் காலை மெல்ல வருடி விட்டாள். அசந்து தூங்கினான். திடீரென்று முழிப்பு வந்து விழித்து கொண்டான். என்னடா இது, நாம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதே, ஒருவேளை இது ஏதாவது பிசாசோட வேலையா இருக்குமோ, அந்த பிசாசு இங்கே வந்துவிட்டால் என்று நினைத்தான். தங்கென்று ஒரு பெரிய பிசாசு வந்தது. கற்பக மரம்தான் நினைப்பது எல்லாம் கொடுக்குமே, ஐயோ இந்த பிசாசு நம்மை கடித்து தின்று விடுமோ என்று நினைத்தான். அவன் நினைத்த மாதிரியே அவனை கடித்து தின்று விட்டது. இப்படி நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் நாம் பிசாசின் வாயில்தான் போய் விழுவோம் என்று சற்று நிறுத்தியவர் பிறகு தொடர்ந்தார். நல்ல பெண் என்றுதான் நினைத்து திருமணம் செய்து கொள்கிறான். இவள்தான் வேண்டும், இவள் இல்லாவிட்டால் வாழ்க்கையே இல்லை என்று நினைக்கிறான். திருமணம் முடிந்தவுடன் ஐயோ இவளுக்கா ஆசைப்பட்டேன் என்று நொந்து கொள்கிறான். ஆசை ஆசையாக வீட்டை வாங்குகிறான், கட்டுகிறான்.
அக்கம் பக்கம் தொல்லை, ஏண்டா இங்கு வந்தோம் என்று ஆகிவிடுகிறது. பாராட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளைகள் திரும்பி பார்க்காமல் போய்விடுகின்றன. மனம் கிடந்து கவலையில் உழல்கிறது. இப்படி வேண்டும் வேண்டும் என்று கேட்பது எல்லாம் பின்னாளில் வேண்டாம் வேண்டாம் என்று மறுதளிக்கும்படி ஆகிவிடுகிறது என்று சொல்லிவிட்டு சற்று நிறுத்தியவர், கடவுளுக்கு தெரியாதா நமக்கு என்ன வேண்டும் என்று அவனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். அவனுள் ஞானம் பிறந்தது. பிறகு அவருக்கான பணிவிடைகளை செய்துவிட்டு திரும்பவும் என் குருவின் காலடியை தொட்டு வணங்கிவிட்டு அவன் இருப்பிடம் நோக்கி திரும்பினான். கடவுள் பார்த்து செய்யட்டும் என்று எல்லாவற்றையும் அவனிடமே விட்டுவிடு. நண்பர்களே, இன்னும் நீங்க நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கங்க. ஒரு நாட்டில் கவி சக்கரவர்த்தி என்ற பிரபலமான சமையல்காரர் ஒருவர் இருந்தார். அந்த நாட்டில் உள்ள மன்னருக்கும் அரசவையில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் சக்கரவர்த்தியே சமைப்பது வழக்கம். அவர் கை வைத்தாலே உணவு பண்டங்கள் எல்லாம் அமிர்தமாக மாறிவிடும் அளவுக்கு அவ்வளவு உணவுகளையும் சுவையுடன் சமைக்கும் தனித்துவமான கைப்பக்குவத்தை அந்த சமையல்காரர் பெற்றிருந்தார். எவ்வளவு பெயரும் புகழும் வாய்ந்த அரசவையின் பரம்பரை சமையல்காரருக்கு குணசீலன் என்ற மகன் ஒருவன் இருந்தான். தனக்கு பின் தன்னிடம் உள்ள சமையல் கலை அனைத்தையும் தன்னுடைய மகனுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதில் கவி சக்கரவர்த்தி மிகவும் கவனமாக இருந்தார். அதனால் எப்பொழுதும் சமைக்கும் போதெல்லாம் தன்னுடைய மகனை அருகிலேயே வைத்துக் கொண்டு மிகவும் நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து வந்தார். குணசீலனும் தன் தந்தையிடம் பல்வேறு விஷயங்களை கற்று வந்தாலும் அவர் தந்தை சமைத்தது போல அவனால் உணவில் சுவையை கொண்டு வர முடியவில்லை. இப்படியாக சென்று கொண்டிருந்த நேரத்தில் திடீரென அந்த நாட்டின் இளவரசிக்கு திருமணம் செய்வதற்காக சுயவரம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. எனவே அரசர் பல்வேறு இளவரசர்களை அங்கு வரவழைத்து சுயம்வரம் நடத்த ஏற்பாடு செய்தார். பல்வேறு நாட்டு இளவரசர்களும் வந்திருந்த வேளையில் கவி சக்கரவர்த்தி தன்னுடைய திறமையை காட்டி மிகவும் சுவை நிறைந்த உணவுகளை ஒவ்வொருவருக்கும் பரிமாறிக் கொண்டிருந்தார். அவ்வாறு பரிமாறும் போது தான் சமைத்த சுவை நிறைந்த உணவுகளை எல்லாம் தன் மகன்தான் சமைத்தான் என அறிமுகம் செய்து வைத்தார். இதன் மூலம் தனக்கு பின் தன்னுடைய மகனும் அரசவையில் சமையல்காரராக பணியாற்ற முடியும் என நினைத்து அவர் அதற்குரிய திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி கொண்டிருந்தார். சுயம்வரத்திற்கான வேலைகள் ஒரு புறம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் பளுதூக்கும் போட்டியில் மிகுந்த ஆர்வம் கொண்ட அந்த நாட்டு இளவரசி எந்த இளவரசன் ஒருவன் பளுதூக்கும் போட்டியில் வெற்றி பெறுகிறாரோ அவரையே திருமணம் செய்வதென முடிவு செய்திருந்தாள். போட்டிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட பின் அங்கு ஒரு பெரிய கொப்பரையில் நீர் நிரப்பப்பட்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அனைவரும் பளு தூக்குதல் என்றவுடன் இரும்பு போன்ற உலோகத்தாலான கலவையை தூக்குவதாக இருக்கும் என்று நினைத்திருந்த வேளையில் ஒரு பெரிய கொப்பரை முழுவதும் தண்ணீர் நிரப்பப்பட்டு கொண்டு வந்து வைக்கப்பட்டதை பார்த்தவுடன் அதிர்ச்சி அடைந்தனர். கொப்பரையில் உள்ள தண்ணீரை சிந்தாமல் மற்றொரு இடத்திற்கு நகர்த்த வேண்டும் என்பதுதான் அங்கு நடத்தப்பட்ட போட்டியின் விதி. இளவரசர்கள் பலரும் சென்று தோற்று போயினர். பலரால் தூக்கவே முடியவில்லை. சிலர் தூக்கும் போதே தண்ணீரை நிறைய சிந்திவிட்டனர். கடைசியாக ஒருவர் கூட சுயம்வரத்தில் வெற்றி பெறவில்லை என்ற நிலை வந்தபோது அங்கு உணவு பரிமாறுவதற்காக வந்த குணசீலன் நடப்பதை கவனித்தான். உடனே சற்றும் யோசிக்காமல் சென்று துளியும் நீர் சிந்தாமல் கொப்பரையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி வைத்தான். அதை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்ட மன்னர், நீ மிகவும் நன்றாக சமைப்பாய் என்பது தெரியும். ஆனால் இவ்வளவு எடை கொண்ட ஒரு பளுவை உன்னால் எவ்வளவு எளிதாக நகர்த்த முடியும் என்பது தெரியாது. மிக்க மகிழ்ச்சி என்று கூறினார். அதற்கு குணசீலன், இல்லை அரசே, நீங்கள் ஒன்றை தவறாக புரிந்து கொண்டீர்கள். உண்மையிலேயே எனக்கு சமையல் கலை அவ்வளவு சிறப்பாக வராது. நீங்கள் ருசி பார்த்ததில் பெரும்பாலானதை என் தந்தை சமைத்தவைகளே. எனக்கான வாய்ப்புகள் கிடைக்காததால் என்னால் அதனை உங்களிடம் கூற முடியவில்லை என்று கூறினார். அதற்கு அரசர், உன்னுடைய நேர்மையை நான் மிகவும் பாராட்டுகிறேன். உனக்கே என் மகளை மனைமுடித்து தருகிறேன் என்று கூறி அந்த சமையல்காரர் மகன் குணசீலனுக்கே இளவரசியை மணமுடித்து கொடுத்தார். அங்கு வந்த மற்ற இளவரசர்கள் அனைவரும் தாங்கள் வித்தியாசமாக இப்படி ஒரு பெரிய குப்பரையில் தண்ணீரை நிரப்பி அதனை தூக்க வைத்த காரணம் என்ன என்று கேட்டனர். அதற்கு அரசரோ, வழக்கமாக நடத்தப்படும் பளுதூக்கும் போட்டியின் மூலம் உங்களின் திறமை என்ன என்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் இங்கு பங்கேற்ற உங்களின் நிதானத்தையும் சாமர்த்தியத்தையும் தெரிந்து கொள்வதற்காகவே நான் இப்படி ஒரு போட்டியை ஏற்பாடு செய்தேன். எதிரிகளின் படையெடுப்பின் போது அவர்களை அழிப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம் நாட்டின் குடிமக்களை காப்பது மிகவும் முக்கியம். அதற்கு நிதானமான ஒரு அறிவு தேவை. அதனால்தான் உங்களுடைய நிதானத்தை பரிசோதிப்பதற்காக இப்படி போட்டியை ஏற்பாடு செய்தேன் என்று விளக்கம் அளித்தார். மேலும் உங்களில் பலருக்கும் நான் தேர்ந்தெடுத்த போட்டியில் பங்கேற்பதற்கான திறமை உங்களிடம் இருக்கா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியவில்லை. போட்டியை அறிவித்தவுடன் அனைவரும் களம் இறங்கிவிட்டீர்கள். உங்களுடைய குறை என்ன என்பது உங்களுக்கு தெரியாத போது அதை நிறைகளாக மாற்றுவதை எண்ணி உங்களால் எப்படி சிந்திக்க முடியும் என்று கேட்டார். எனவே நாமும் நம்மிடம் உள்ள குறைகளை எப்பொழுதும் மறைத்துக் கொண்டு போலியாக ஒரு பிம்பத்தோடு வாழ முயற்சிக்காமல் குறைகளை ஏற்றுக்கொண்டு அதனை நிறைகளாக்க பயிற்சிகள் எடுப்பதன் மூலம் நிச்சயம் நம்மாலும் வெற்றியின் கதவுகளை திறக்க முடியும். நம்மிடம் உள்ள நேர்மறையான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் மற்றவர்களிடம் வெளிப்படுத்தும் நாம் நம் குறைகளை தெரியாமல் பார்த்துக் கொள்வதிலும் மிகுந்த கவனம் செலுத்துகிறோம். பெரும்பாலான நேரங்களில் எந்த ஒரு மனிதனும் சக மனிதனிடம் வெளிப்படையாக நடந்து கொள்வதில்லை. தன்னை பற்றிய உண்மையான பிம்பம் வெளியில் தெரிந்துவிடுமோ என்ற பயத்தில்தான் பெரும்பாலும் மற்றவர்களிடம் நாம் பழகி வருகிறோம். ஆனால் அவ்வாறு நாம் ஒரு போலியான பிம்பத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள எண்ணும் போது நம்மால் எந்த ஒரு செயலிலும் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாது. நாம் ஒரு செயலை சிறப்பாக செய்து அதில் வெற்றி பெற வேண்டுமானால் அதற்கு முதலில் நம்மிடம் உள்ள குறைகளை நாம் அடையாளம் காண வேண்டும். குறைகள் என்பது இன்று நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டது என்ற எண்ணம்தான் உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் பெரும்பாலும் நம்மிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகள் என்பது நம்முடைய பரம்பரையாகவோ அல்லது நம்முடைய மரபணுக்கள் வழியாகவோ நமக்கு கடத்தப்பட்டதாக கூட இருக்கலாம். நாம் நம்முடைய குறைகளை மிகச் சரியாக அடையாளம் கண்டு அதனை ஏற்றுக்கொண்டு மாற்றுவதற்கு பயிற்சி எடுத்தால் மட்டுமே நம்மால் சிறப்பான காரியங்களை செய்து வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். எனவே ஒருபோதும் குறைகளை ஏற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். குறைகளை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு அடுத்த பணிகளை செய்யும் போது இதோ இந்த சமையல்காரரின் மகன் வெற்றி பெற்றதைப் போல நாமும் நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெற முடியும். நண்பர்களே, அடுத்து இந்த வலது ஓரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.